நீங்க thala thalapathyயோட ஃபேன்ஸா? அப்ப இந்த video உங்களுக்கு தான். thala thalapathy ரெண்டு பேர்த்தோட படமும் ரிலீஸ் ஆகி ஒருத்தரோட படம் ஹிட் ஆயிருக்கும், ஒருத்தரோட படம் ஃபிளாப் ஆயிருக்கும். அப்படி ரெண்டு பேர்த்துல யார் அதிகமான ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தளபதிக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, செந்தூரபாண்டி. இந்த படம் வந்து வேற லெவல் ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு வந்து அமராவதின்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஃபிளாப் தாங்க ஆச்சு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல விஜய்க்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ரசிகன். இந்த படம் வந்து ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, பாசமலர், பவித்ரா. இந்த ரெண்டு படமே ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல விஜய்க்கு நாலு படம் ரிலீஸ் ஆச்சு, தேவா, ராஜாவின் பார்வையிலே, விஷ்ணு, சந்தர்லக். அந்த நாலு படத்துல தேவா படமும் விஷ்ணு படமும் வேற லெவலில் ஹிட், மீதி இருக்க படம் ஃபிளாப் ஆயிருச்சு. இதே வருஷத்துல அஜித்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, ஆசை, ராஜாவின் பார்வையிலே. இதுல வந்து ஆசை படம் ஹிட் ஆயிருச்சு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல விஜய்க்கு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, பூவே உனக்காக, வசந்த வாசல், மாண்புமிகு மாணவன், செல்வா. இந்த அஞ்சு படத்துல பூவே உனக்காக படம் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு நாலு படம் ரிலீஸ் ஆச்சு, வான்மதி, காதல் கோட்டை, கல்லூரி வாசல், மைனர் மாப்பிள்ளை. இந்த நாலு படத்துல காதல் கோட்டை படம் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க மூணு படமும் ஃபிளாப் தாங்க ஆச்சு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல விஜய்க்கு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு, காலமெல்லாம் காத்திருப்பேன், லவ் டுடே, ஒன்ஸ் மோர், காதலுக்கு மரியாதை, நேருக்கு நேர். இந்த அஞ்சு படத்துல காதலுக்கு மரியாதை படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க எல்லா படமும் ஃபிளாப். இதே வருஷத்துல அஜித்துக்கு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு, நேசம், ராசி, பகைவன், உல்லாசம், ரெட்டஜடை வயசு. இந்த அஞ்சு படத்துல உல்லாசம் படம் வந்து ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க எல்லா படமும் ஃபிளாப் தாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல விஜய்க்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு, நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், நிலவேவா. இந்த மூணு படத்துல பிரியமுடன் படமும் நிலவேவா படமும் ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க படம் ஃபிளாப் ஆயிருச்சு. இதே வருஷத்துல அஜித்துக்கு நாலு படம் ரிலீஸ் ஆச்சு, காதல் மன்னன், அவள் வருவாளா, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உயிரோடு உயிராக. இந்த நாலு படத்துல காதல் மன்னன், அவள் வருவாளா, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், இந்த மூணு படமும் ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க அந்த உயிரோடு உயிராக படம் மட்டும் ஃபிளாப் ஆயிருச்சுங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விஜய்க்கு நாலு படம் ரிலீஸ் ஆச்சு, துள்ளாத மனமும் துள்ளும், நெஞ்சினிலே, மின்சார கண்ணா, என்றென்றும் காதல். இதுல வந்து துள்ளாத மனமும் துள்ளும் படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ஆறு படம் ரிலீஸ் ஆச்சு, தொடரும், உன்னை தேடி, வாலி, ஆனந்த பூங்காற்றே, அமர்க்களம், நீ வருவாயென. இந்த ஆறு படத்துல அமர்க்களம், வாலி, உன்னை தேடி, நீ வருவாயென இந்த நாலு படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சுங்க. மீதி இருக்க ரெண்டு படமும் ஃபிளாப் தான். அடுத்ததான் ரெண்டாயிரத்துல விஜய்க்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு, கண்ணுக்குள் நிலவு, குசி, பிரியமானவளே. இந்த மூணு படத்துல குசி படமும் பிரியமானவளே படமும் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. இதே வருஷத்துல அஜித்துக்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு, முகவரி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், உன்னை கூட என்னை தருவேன். இந்த மூணு படத்துல கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படமும் முகவரி படமும் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல விஜய்க்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு, ஃப்ரெண்ட்ஸ், பத்ரி, ஷாஜகான். இந்த மூணு படத்துல ஃப்ரெண்ட்ஸ் படம் வந்து ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க ரெண்டு படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு, தீனா, சிட்டிசன், பூவெல்லாம் முன்வாசம். இந்த மூணு படத்துல சிட்டிசன் படமும் தீனா படமும் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க படம் ஃபிளாப். அடுத்ததான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல விஜய்க்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு, தமிழன், யூத், பகவதி. இந்த மூணு படத்துல யூத் படம் வந்து ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க ரெண்டு படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு, ரெட், வில்லன், ராஜா. இந்த மூணு படத்துல வில்லன் படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க ரெண்டு படமும் ஃபிளாப் ஆயிருச்சுங்க. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி மூணுல விஜய்க்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு, வசீகரா, புதிய கீதை, திருமலை. இந்த மூணு படத்துல திருமலை படம் வந்து வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு, மீதி இருக்க ரெண்டு படம் ஃபிளாப். இதே வருஷத்துல அஜித்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, ஆஞ்சநேயா என்னை தாலாட்ட வருவாள், அந்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த ரெண்டு படமும் ஃபிளாப் தான். அடுத்ததான் ரெண்டாயிரத்தி நாலுல விஜய்க்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. உதயா, கில்லி, மதுரை இந்த மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. கில்லி படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. மீதி இருக்க ரெண்டு படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஜனா, அட்டகாசம் இந்த ரெண்டு படத்துல அட்டகாச படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஆயிருச்சு. ஜனா படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல விஜய்க்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. திருப்பாச்சி, சிவகாசி, சச்சின் இந்த மூணு படத்துல சச்சின் படமும் திருப்பாச்சி படமும் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆச்சு, ஜி படம். இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி ஆறுல விஜய்க்கு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆச்சு, ஆதி படம். இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. திருப்பதி, பரமசிவம், வரலாறு இந்த மூணு படத்துல வரலாறு படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. மீதி இருக்க ரெண்டு படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி ஏழுல விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. போக்கிரி, அழகிய தமிழ் மகன் இந்த ரெண்டு படத்துல வந்து போக்கிரி படம் வேற லெவலில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. பில்லா, ஆழ்வார், கிரீடம் இந்த மூணு படத்துல பில்லா படம் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. மீதி இருக்க ரெண்டு படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி எட்டுல விஜய்க்கு ஒரே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, குருவி. இந்த படம் வந்து ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கும் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ஹேகன். இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. வில்லு, வேட்டைக்காரன் இந்த ரெண்டு படத்துல வேட்டைக்காரன் படம் வந்து சூப்பர் ஹிட் ஆயிருச்சு. அந்த வருஷத்துல அஜித்துக்கு எந்த படமும் ரிலீஸ் ஆகல. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பத்துல விஜய்க்கு ஒரே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, சுரா. இந்த படம் வந்து ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அசல். இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, காவலன், வேலாயுதம். இந்த ரெண்டு படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, மங்காத்தா. இந்த படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சுங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, நண்பன், துப்பாக்கி. இந்த ரெண்டு படமும் பிளாக் பஸ்டர் ஹிட். அதே வருஷத்துல அஜித்துக்கு வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, பில்லா டூ. இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சுங்க. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல விஜய்க்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, தலைவா. இந்த படம் வந்து ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ஆரம்பம். இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதினாலுல விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, ஜில்லா, கத்தி. இந்த ரெண்டு படமும் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, வீரம். இந்த படமும் வேற லெவலில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல விஜய்க்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, புலி. இந்த படம் வந்து ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, என்னை அறிந்தால் வேதாளம். இந்த ரெண்டு படமும் வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜய்க்கு ஒரே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, தெரி. இந்த படம் வந்து வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. அந்த வருஷத்துல அஜித்துக்கு எந்த படமும் ரிலீஸ் ஆகல. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதினேழுல விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, பைரவா, மெர்சல். இந்த ரெண்டு படத்துல மெர்சல் படம் வந்து வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, விவேகம். இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல விஜய்க்கு ஒரே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, சர்கார். இந்த படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. அஜித்துக்கு வந்து இந்த வருஷத்துல எந்த படமும் ரிலீஸ் ஆகல. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விஜய்க்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, பிகில். இந்த படம் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, விஸ்வாசம், நேர்கொண்ட பார்வை. இந்த ரெண்டு படமும் மிகப்பெரிய ஹிட் ஆயிருச்சு. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி இருபதுல தளபதி விஜயோட படம் எந்த படமும் ரிலீஸ் ஆகல. தல அஜித்தோட படமும் ரிலீஸ் ஆகல. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜய்க்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, மாஸ்டர். இந்த படம் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு எந்த படமும் ரிலீஸ் ஆகல. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விஜய்க்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, பீஸ்ட். இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அதே வருஷத்துல அஜித்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, வலிமை. இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சுங்க. அடுத்ததான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, வாரிசு, லியோ. இந்த ரெண்டு படத்துல லியோ வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட். அதே வருஷத்துல அஜித்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, துணிவு. இந்த படமும் வேற லெவலில் ஹிட் தாங்க.
அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விஜய்க்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, the greatest of all time. இந்த படம் வந்து வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு. இந்த வருஷத்துல அஜித்துக்கு எந்த படமும் ரிலீஸ் ஆகல. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஜித்துக்கு வந்து விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து ஹிட்னு சொல்ல முடியாது, ஃபிளாப்னு சொல்ல முடியாது. இதே வருஷத்துல அஜித்துக்கு இன்னொரு படம் ரிலீஸ் ஆக போகுது, குட் பேட் அக்லி. இது வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த வருஷத்துல தளபதிக்கு வந்து எந்த படமும் ரிலீஸ் ஆகாது. தளபதியோட லாஸ்ட் படமான ஜனநாயகன் படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம் ரிலீஸ் பண்ணலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க.
Thala thalapathy இவங்க ரெண்டு பேத்துல யார் அதிகமான ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதியோட ஜனநாயகன் படம் வேற லெவலில் இருக்க போது நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.